வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. என்னையே நானறியேன் என்ற நாவலின் 9வது அங்கத்துடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு நோய்க்கு உள்ளாகிய வரதேவியை மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வருகின்றான். வரதேவி நோய் காரணமாக செயற்படுகின்ற அட்டகாசங்களை பொறுக்க முடியாமல் குடிபோதைக்கு ஆளாகின்றான் கரண். ஒரு நாள் குடிபோதையிலே கத்தியை எடுத்து விடுகின்றான். அத்துடன் இன்றைய அங்கம் தொடங்குகின்றது. கிட்டே வராதே, வந்தால் வெட்டி போடுவன், தள்ளிப்போ உத்தரவிட்டான். தனது கையை கத்தியால் சீவி எடுத்தான். கையிலிருந்து வடிந்த இரத்தத்தை பார்த்து ஹ ஹ ஹ என்று ஒரு அகோர சிரிப்பு சிரித்தான். பாதங்களால் பரதம் ஆடினான். 5 விரல்களால் குருதியை அள்ளி எடுத்தான். வீட்டுச் சுவரிலே அச்சடித்தான். விரல் ஓவியங்கள் குருதி கலவையில் விசித்திரமாய் சுவரிலே தோன்றின. உன்னால் மட்டுமே உத்தரதாண்டமாட முடியுமா? இப்போது பார், நானும் ஆடி காட்டுறேன் பார். நீ பெண்ணாகி வந்ததொரு மாய பிசாசு. மயிலின் சாயலின் குரல், புறாவின் மென்மை, தேனின் இனிமை கூட்டி குழைத்து அதோடோ கொஞ்சம் நல்ல பாம்பின் விஷத்தையும் கலந்தால் அதுதான் நீ என்று பாரசீக மொழியில் உள்ள வாசகத்தை எல்லாம் வரதேவிக்கு ஒப்பிட்டான். என் மகாராணி என் ராஜ்யத்து ராணி என்றெல்லாம் கரனால் வர்ணிக்கப்பட்ட வரதேவி இன்று கரனால் வசைமொழியால் வையப்பட்டாள். இதுதான் மனித மனமா? நரம்பில்லாத நாவாலே வளைத்து வளைத்து பேசும், வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சும், சொர்க்கம் காட்டுவதாய் சொல்லி நரகத்தை சொந்தமாய் வாங்கிக் கொடுக்கும். அவள் அசையவில்லை, கண்கள் இமைக்கவில்லை, விரைத்த பார்வையில் விடுபடவில்லை, முதலுதவி செய்ய முன்வரவில்லை. அவள் இரக்கமுள்ளவள். ஆனால் இரக்கமற்ற விலங்குகளிடம் அவள் அந்த இரக்கம் அவளிடம் கொஞ்சம் கூட வராது. அவள் பாசமுள்ளவள். ஆனால் பண்பில்லாதவர்களிடம் அது அடிபணிய மாட்டாது. வெட்டியவனே தானாகவே தனக்கு கட்டுப்போட்டான். பின் மருத்துவரிடம் சென்றான். எப்படிப்பட்டவனானாலும் காயம் மாற்ற மருத்துவர்கள் தயங்காது தொழிற்பட மருத்துவ தர்மம் உண்டு இல்லையா? அதனால் அவன் பிழைத்து போனான். நாளுக்கு நாள் வீட்டின் பேயாட்டம் அடித்து நொறுக்கும் கண்ணாடி பாத்திரங்களே. நாளும் வீட்டில் ஒலிக்கும் இசைக்கச்சேரி. குருதி வாடையே அந்த வீட்டின் சாம்பிராணி வாசனை. அவன் எறியும் பாத்திரங்களும் எதிர்பாத்திரம் வரதேவி விட்டெறியும் கண்ணாடி பாத்திரங்கள். அவனுக்கு அவள் பயந்தவள் அல்ல. அவளை அவன் வெருட்டுகின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளாலும் வரதேவிக்கு அவன் மேலே இருந்த வெறுப்பு பன்மடங்காகியது. ஒரு வீட்டுக்குள் சிங்கமும் புலியும் கணவன் மனைவியுமாய் சேர்ந்து குடித்தனம் நடத்தின.
எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்றிருந்தேனே, என்னை கொண்டு புதைகுழியில் தள்ளிவிட்டாயே, என்ற வாழ்க்கையை கெடுத்து விட்டாயே, நல்லவனாய் நடித்து நயவஞ்சகனாய் வாழுகின்றாயே. இன்று சொல்லுகிறேன் கேட்டுக்கொள். இன்றிலே இருந்து என் கணவன் என்னும் இடத்திலிருந்து உன்னை எரித்து விடுகிறேன். நீயும் நானும் இந்த வீட்டில் பாம்பும் கீரியுமே. அன்பு என்று சொல்லிக்கொண்டு நான் வாழும் வரை என்னிடம் நெருங்கக்கூடாது. உனக்கும் எனக்கும் உள்ள உறவு அத்துப்போய்விட்டது. நோயென்று படுத்தாலோ என் உயிர்தான் போனாலோ உரிமை என்று சொல்லி என் அருகிலே வந்து விடாதே. ஆனால் உன்னோடுதான் வாழ்வேன். உனக்கு உரிமை இல்லாமல் வாழ்வேன். என் சுகங்களைக் கண்டு இன்பம் அடையவோ என் துக்கத்தைக் கண்டு கவலை கொள்ளவோ நீ தேவையில்லை. இன்றிலே இருந்து நான் வரதேவி கரண் இல்லை. நன்றாக மனதிலே வைத்துக்கொள், நான் வரதேவி வரதராஜன். என் தந்தையின் பெயரையே மீண்டும் இணைத்துக் கொள்கிறேன். இதைவிட கேவலம் உனக்கு தேவையா? நீ உயிரோடு இருக்கும் போதே உன்னை கைகழுவி விட்டேன். இத்தனையும் பேசிவிட்டாள். ஆனால் எப்படி பேசினாள் என்றுதான் அவள் உணரவில்லை. இப்போதெல்லாம் அவள் வார்த்தைக்குள் வலிமை உடலுக்குள் இல்லை. களைத்த கேசமும் கண்ணீர் வடித்த வதனமும் அவளுக்கு நிரந்தரமாகியது. தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். கரணோ அரை பார்வையில் அரை பேச்சு ஏறி மிகுதி பேச்சு வெளியேறிய கால்கள் இரண்டும் விரிந்து கிடக்க சோபாவில் மல்லாந்து கிடந்தான். இத்தனை சமர் வீட்டிலே நடக்கிறது. நான்கு சுவருக்குள்ளே சின்ன பையன் இதயம் உடைந்து போனது. பயங்கர மிருகங்களுக்கிடையே அகப்பட்ட சின்ன பூனை போல வரன் உடல் நெளிந்து நெளிந்து ஒளிந்து அமர்ந்திருந்தான். சுற்றி வர போராட்டம், சுவர்களிலே இரத்த சித்திரங்கள். இவ்வாறான பெற்றோரின் போராட்டத்தில் பிள்ளை வாழ்வு சின்னா பின்னமாவது ஒன்றும் புதுமையில்லையே. அவன் கண்களோ நடக்கும் சம்பவங்களை வீடியோ எடுத்து மூளையில் பதிவு செய்து கொண்டிருந்தது. தாயிடம் வரத் தயங்கினான், தந்தையிடம் பேசத் தயங்கினான். உறக்கத்தில் விழித்தெழுந்தான். நண்பர்களுடன் உறவாட மறந்தான். கற்பதொன்றும் மனதிலே பதியவில்லை. எங்கும் மௌனம், எதிலும் மௌனம். தம் இரத்தம் தம்மால் உயிர் கொடுக்கப்பட்ட ஒரு ஜீவன், தாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அத்தாட்சி இன்று பயந்து ஒதுங்கி ஓரிடத்தை இருப்பதை இந்த இரண்டு மனங்களும் உணர்ந்து பார்க்கவில்லை. வரனின் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அவர்கள் மனங்களுக்கு எட்டவில்லை. கல்லினுள் தேரைக்கும் கருப்பைக்குள் முட்டைக்கும் விருப்புற்று அமுதளிக்கும் ஈசன் ஒரு பெற்றால் ஊட்டி வளர்க்க மாட்டானோ என்பது போல் உயிரொன்று உருவானால் அது உலகத்தினிலே நடமாட வழிதான் இல்லையா? எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. ஜெர்மனியிலே பிள்ளைகள் வளர்வது ஒன்றும் பெரிய விடயமல்ல. அதை நினைத்துத்தானே வரதேவி வரனை பிள்ளைகளின் பராமரிப்பு நிலையத்துக்கு விட்டு வளர்த்தாள்.
ஆனால் நான் பார்த்துக் கொள்வேன் என்று கரண் அழைத்து வந்து இப்போது சொல் மறந்து நிற்கும் நிலை வரனின் எதிர்காலத்தை பாலடிப்பதாக இருந்தது. கணவன் மிருகமானால் ஒதுங்கி பதுங்கி வாழும் அப்பாவியான ஒரு பெண் எப்படி வாழ வேண்டும்? தீமையை தட்டி கேட்கும் தீவிரவாதியாகவோ மிரட்டலுக்கோ மிரட்டலுக்கோ அடிபணியாத மனத்தைரியம் மிக்கவளாகவோ வாழ்ந்தால் அவள் வாழ்வு குரங்கின் கைப்பூமாலையே. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்பார்களே, சொர்க்கம் கண்மூடிக்கொண்டுதான் மானுக்கும் மதயானையை நிச்சயிக்குமோ? அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அக்கினி வலம் வந்து மாங்கல்யம் அனுபவிக்கின்றார்களே, அது ஏன்? அம்மி போல் கல்மணம் கொண்ட ஆண்மகனும் உண்டு என்பதற்காகவோ? அருந்ததி காட்டுகிறார்களே, கற்புக்கரசியாய் கணவன் தவறுகளை கண்டுகொள்ளாதே என்பதற்காகவோ? அக்கினி வலம் வருகிறார்களே, அது ஏன்? வாழ்க்கை என்னும் தீக்கு அருகே வந்துவிட்டாய், எட்டி அவதானமாய் நில், உன் வாழ்வை எரித்துவிடும் வல் அரக்கர்களும் இருக்கிறார்கள் என்று அச்சுறுத்துவதற்காகவோ? இத்தனை சடங்குகளும் செய்து 10 பொருத்தம் பார்த்து குடும்பமாய் இனமாய் நண்பர்களாய் சேர்ந்து குதூகலமாய் ஒரு கொடுமைக்குள் அல்லவா வரதேவி வாழ்க்கையை தள்ளிவிட்டார்கள். இந்த சாத்திர சம்பிரதாயங்கள் சொன்ன நல்ல பலன்கள் இங்கு எப்படி தீப்பலன்களாயிற்று? கண்ணதாசன் திருமண நடைமுறைக்கு சொன்ன விளக்கம் இங்கு எப்படி மாறி நிற்கின்றது? போதையில் மிருகமாய் போதை மாறிய நிலையில் ஏதும் அறியாதவனாயும் கரண் வாழ்வு தொடர்ந்தது. கால ஓட்டத்தில் நிகழ்வுகள் பனிமூடிய மணலாய் தெரிவதுண்டு. நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்க, நடப்பவைகள் நல்லவைகளாக நடக்க முயற்சிகளை மெல்ல மெல்ல கரண் எடுத்தான். ஆயினும் நட்டமடைந்தோர் வாய்மூடி ஊமைகளாயிருப்பாரோ? தம்மை ஏமாளிகளாக மாற்றி தன் திறமைகளை காட்டி கரண் செய்த காரியங்கள் அவர்களால் பொறுக்க முடியவில்லை. கரனுக்கு அவர்கள் தந்த நெருக்கடிகள் அவர்களுக்கு பலன் அளிக்கவில்லை. சட்ட ரீதியற்ற செயல்களை செய்வதற்கு தூண்டுதலாக இருந்தமை அவர்களின் குற்றமும் அல்ல. நேரடி வழிமுறைகளை இருக்க பிறருடைய உதவியை தேடி போனதும் அவர்கள் தவறுதானே. வெறுங்கை முழம் போடுமா? கடனைத்தான் திருப்ப கொடுக்க முடியுமா? ஒன்றுமில்லாதவன் திரும்ப திரும்ப கடன்பட வேண்டிய நிலைதான் ஏற்படும். தொழில் இல்லை, செய்த காரியங்களும் செய்த தவறுகளால் தொடரவில்லை. கரண் நிலையோ இப்போது திண்டாட்டம். வீட்டிலும் நிம்மதி இல்லை, வெளியிலும் கெட்ட பேர். ஆனாலும் வாழ்வில் நடந்த பல தவறுகள் தொடர இப்போதெல்லாம் அவன் விரும்புவதில்லை. கரண் சமைக்கப்பட்ட உணவை தானாய் உண்பான். வீட்டில் மகனுடன் சிறிது நேரம் விளையாடுவான்.
மனையாளோ அவள் எதிரே வருவது கிடையாது. வரதேவி மனதில் ஆழமாக அவன் பற்றி அச்சடிக்கப்பட்ட பதிவுகளை காலம் அழிக்குமோ, காலன் அழிப்பானோ தெரியவில்லை. இந்த அளவு அக்கரனில் வெறுப்பு அவளிடம் இருந்தது. ஒரே வீட்டில் இருவரும் ஒருவரை ஒருவர் காண்பதே கிடையாது. இவ்வாறு வாழும் வாழ்வு இருவருக்கும் இயல்பாக போய்விட்டது. இந்த நிலையிலே வீட்டில் தொலைக்காட்சி வரன் வாழ்வின் சகோதரனாய் போனது. வீட்டிலே அது ஆரவார சாதனமே. வானொலி வாய் ஓயாமல் கதைத்து கொண்டே இருக்கும், பாடிக்கொண்டே இருக்கும். அதை கேட்பதற்கு யாருமே இல்லை என்றாலும் யாரோ கேட்கிறார்கள் என்பது போல் அந்த வீட்டில் தன் வேலையை செய்து கொண்டே இருக்கும். தொலைத்தொடர்பு சாதனங்கள் அந்நிய மொழி பேசும் நாடுகளில் வாழுகின்ற மக்களுக்கு உற்ற உறவுகள் போலவே தென்படுகின்றன. வீட்டை விட்டு வெளியேறினால் வித்தியாசமான மனிதர்கள், புரியாத பல மொழிகள், ஆரவாரமான பொழுதுகள், அந்நிய உணர்வு இத்தனையும் காணும் தமிழர்கள் வீட்டிற்கு வந்தால் தாயுடன் உறவாடுவதைப் போல தாய்மொழியுடன் உறவாட பல தமிழ்மொழி வானொலிகள், தொலைக்காட்சிகள் ஐரோப்பிய நாடுகளில் தொழிற்படுகின்றன. அன்று வரதேவி சூடு பறக்கும் கோப்பி கோப்பையை கையில் எடுத்து தனது சோபாவில் அமர்ந்தாள். உதடுகளால் ஊதிய கோப்பையிலிருந்து பறக்கும் ஆவியானது நடனம் போட்டு பாய் சொல்லி பிரிந்தது. கோப்பியோ அவளுக்கு உற்சாகத்தை கொடுத்தது. உதடுகள் முத்தமிட கோப்பியை உள்ளனுப்பிய கோப்பி கோப்பை அவள் கரங்களின் பிடியிலே அமர்ந்திருந்தது. ஆனாலும் மூளைக்குள்ளே ஒரு வெறுமை. அவள் பதிந்து வைத்த எதையுமே மூளை பக்குவப்படுத்தவில்லை. ஒரு நொடியில் வெறுமையை வீழ்த்தி அதன் மேல் அமர்ந்து கொண்டது வான் அலை. இலண்டன் தமிழ் வானொலி காதினை வருடி தானாகவே உள்நுழைய இடம் தேடி இதயம் நுழைந்தது. அந்த ஒரு குரல் இதயத்தை நாடி நரம்புகளை மீட்டியது. இளையவன் மீட்டிய இதய ராகம் கவிதை என்னும் வரிகளால் காந்தமாய் வரதேவி இதயத்தை இழுத்தெடுத்தது. ஆன்மாவின் உன்னத ராகங்களை தட்டி எழுப்பியது. அக்கணமே அடங்கி கிடந்த அவள் அறிவு விழித்துக் கொண்டது. சிந்தனை தூண்டப்பட்டது. சோர்வுகள் அகற்றப்பட்டன. சுதந்திர உணர்வு பெருக்கெடுத்தது. வானொலியில் ஒலித்த அந்த குரலுக்கும் வரதேவிக்கும் என்ன தொடர்பு? எங்கிருந்தோ தன் குரலால் வரதேவி நோய்க்கு மருந்தான மாபெரும் சக்தி அந்த இளையவன் குரலுக்கு எப்படி வந்தது? ஒலி அலையின் சக்தியை வாய் மூலம் வர்ணிக்க முடியுமா? இந்த பிரபஞ்ச சக்திக்கு ஆற்றல் மிக அதிகம் என்று சொல்லி விளங்க வைக்க தேவையில்லை. காற்றலை வாழ்வியல் கூறும், வாழ்வை குதூகலமாக சிரிக்க வைக்கும், அறிவுக்கு புதிர் போடும். ஆனால் மனம் பேதலித்த பெண்ணை மகிழ வைக்குமா? அழிந்து கொண்டிருக்கின்ற வாழ்வுக்கு ஆறுதல் அளிக்குமா? ஆம், வானொலி கூட சிலருக்கு வைத்திய கருவியாகின்றது. மின்னலென மூளையில் பட்டுத்தரித்த அந்த குரலுடன் அவள் பூரண நிறையறிவு நிரம்ப பெற்றாள்.
யார் யாரோ இதயத்தில் வருகிறார்கள், போகின்றார்கள். வந்தவர்கள் யாவரும் மனதில் நிலைத்து நிற்பதும் இல்லை, நிலைத்து நிற்பவர்கள் தொடர்வதும் இல்லை. கால ஓட்டத்தில் கடந்து வந்த பாதையில் நண்பர்கள் ஆயிரம், நல்லவர்கள் ஆயிரம். ஆனால் நின்று நிலைப்பவர்கள் எத்தனை? இங்கு வரதேவி நோய்க்கு மருந்தான அந்த இளையவன் குரலானது என்றும் சந்தித்திராத குரல். இதுதான் அலைகளின் தாக்கம் என்று விஞ்ஞானிகள் உரைக்கின்றார்களோ? குரல் கூட மருந்தான மாயம் இங்கு கேள்விப்பட்டிருக்கின்றோம். எழுந்திடு பெண்ணே, எழுந்திடு. உன் இமை கதவுகளை இழுத்து மூடாதே. உன் இதயம் அது இருண்டுவிடும். உன் பஞ்சு மெத்தையிலே முட்கள் பறந்து கிடக்கட்டும். உன் இருக்கையிலே இரும்பு ஆணிகள் நிமிர்ந்து நிற்கட்டும். தூங்கிவிடாதே. தூரிகை கொண்டு உன் வாழ்வோவியம் திட்டு. பாதையிலே ரோஜாக்கள் மட்டும் விரிந்து கிடப்பதில்லை. கல்லும் மண்ணும் விரிந்து கிடக்கும் பூமியிலே வீரத்துடன் எழுந்து நடந்து செல். உன் இரத்த சுவடுகள் இரத்த சரித்திரம் பேசட்டும். பூமியை சுருட்டி எடுத்து உருட்டி விளையாடு. நச்சு பாம்புகள் அதில் நசுக்கப்படட்டும். மறைந்த உண்மைகள் விஸ்வரூபம் எடுக்கட்டும். பெண்ணே, உன் மானிட பிறப்பு மாய்ந்து விடுவதற்காக அல்ல, காலத்தை வென்று காவியம் படைக்க, காலத்தை வென்று காவியம் படைக்க. வானொலியின் குரல் காதுக்குள் சென்று இரத்த நரம்புகளை சுண்டிவிட்டது. துடித்து எழுந்தாள். வானொலியின் ஒலியை வீட்டின் ஆட்சி ஒலியாக்கினாள். அவ்வானொலியில் அடிக்கடி உச்சரிக்கப்படும் அந்த வானொலிக்கு சொந்தமான தொலைபேசி இலக்கத்தை மனம் எண்ணும் முன் விரல்கள் வரைந்தன. எண்களை மனதிலும் தொலைபேசியிலும் தட்டினாள். வணக்கம். இந்த குரல் காதினுள் சென்று மனத்துக்குள் குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. வானொலி நிகழ்ச்சி தொகுப்பாளர், வானொலிக்கு சொந்தக்காரர், பலரின் மூளையை தட்டி எழுப்பி வரிகள் மூலம் வாழ்வியலை ஆராய்ந்தெடுப்பவர், தூண்டி தூண்டி அறிவு விளங்கச் செய்பவர், எதிர்முனையிலிருந்து பதிலில்லாத காரணத்தால் மீண்டும் இருக்கிறீங்களா? இதுவரை வானொலிக்கு குரல் கொடுத்து பழக்கமில்லாத காரணத்தால் பதட்டமடைந்தாள் வரதேவி. வார்த்தைகள் உண்டு, வாக்கியம் தொடரவில்லை. சொற்களை புணர்ந்து ஒருங்கமைத்து வாக்கியங்களை உருவாக்க மூளை தயங்கியது. பேச்சுக்கலையை முதல் முதல் பழகும் குழந்தையைப் போல வணக்கம் என்றாள். சொல்லுங்கள், காற்றலையில் இணைந்திருக்கிறீர்கள், புதிய குரலாக இருக்கிறது. நீங்கள் யாரென்று உங்களை அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் வானொலியை எப்போதும் கேட்பீர்களா? நான் வரதேவி கரண். எங்கள் வீட்டில் வானொலி கேட்கலாம். கவிதை கேட்டீர்களா? கவிதை பிடித்திருக்கிறதா? யார் அது? கவிதை சொன்னவர் யார்? அதை நான் கேட்க வேண்டும். அந்த குரலை கேட்க வேண்டும். வார்த்தையில் தெரிந்த துடிப்பு ஆவலை விளம்பரம் இல்லாமல் வெளிப்படுத்தியது. மூளை தெளிவடைந்தது. வார்த்தைகள் உயிர் பெற்றன.
எனக்குள் அச்சடித்த மொழியை என்னிடமிருந்து இலகுவில் அழித்துவிட முடியாது. உங்கள் உணர்வுகளுக்கு சேவை செய்யும் ஊடகமாகிய மொழியை பாதகமில்லாமல் பதிந்து வைத்திருக்கும் ஞானப்பலகை நானே. தேவைப்பட்டால் அட்சய பாத்திரம் போல அள்ளி வழங்குவேன், அழித்து விட மாட்டேன் என்று அழுத்தி சொல்லிய மூளை அவளுக்காக தொழிற்பட தொடங்கியது. மீண்டும் உரிமையாளர் நிகழ்ச்சி தொகுப்பில் தன் கடமையை ஆற்றத் தொடங்கினார். புரிந்தது அவளுக்கு. அவள் மனநிலையின் மயக்கத்தை நன்றாக புரிந்து கொண்டார். எத்தனை ஆண்டுகள் இத்தகு மனித மனங்களுடன் வானொலி கருவி கொண்டு அளந்தெடுத்திருக்கின்றார். கோபி என்னும் சிறுவன் தந்த கவிதையைத்தான் நீங்கள் கேட்டீர்கள். அதில் நீங்கள் உள்வாங்கிய வரிகளை, உங்கள் உள்ளத்தை தொட்ட வரிகளை சொல்லுங்கள் கேட்போம். ஆயிரக்கணக்கான மக்கள் செவிவழி நுழைகின்ற இந்த வானொலி உங்கள் கருத்து பலரையும் சென்றடையட்டும். மீண்டும் அவள் வார்த்தைகளுக்கு அறிவிப்பாளர் தூபம் போட்டார். ஆனால் வரதேவியால் தொடர்ந்து பேச முடியவில்லை. ஆனாலும் எனக்கு சரியாக சொல்ல முடியவில்லை. அந்த குரலை கேட்டேன். அந்த குரல் என்னை மீட்டு தந்துள்ளது. இத்தனை நாள்களும் நானாக நான் இல்லை, என்னையே நான் அறியேன். உங்கள் கேள்விக்கு எப்படி பதில் என்னால் தர முடியும்? ஆனால் இந்த வசிய குரல் என்னுள் இணைந்ததனால் தொடர்ந்து நான் பேசுவேன். இந்த வானொலி எனக்கு உயிர் கொடுத்துள்ளது. அந்த குரல் என்னுள் இணைய வேண்டும். தயவு செய்து மீண்டும் ஒருமுறை அந்த கவிதையை ஒலிபரப்புவீர்களா? மூளைக்குள் பிரகாசித்த சுடர் வெளிச்சத்தை வீச வேண்டுமானால் இதமான அந்த குரலுடைய சக்தி செலுத்தப்பட வேண்டும் என்று நிச்சயமாக வரதேவி எண்ணினாள். மீண்டும் கோபியின் கவிதை வானொலியில் வரதேவி விருப்பத்துக்கேற்ப வலம் வந்தது. இப்போதெல்லாம் வரதேவிக்கு மருந்து மாத்திரைகளை விட வானொலி சத்தம் சுகமாக இருந்தது. காற்றலையில் அவள் குரல் வீசப்படுகிறது. கவிதைகளாய் அவள் எண்ணம் வெளிப்படுகின்றது. பாடல்களாய் அவள் குரல் தெளிவடைகிறது. வானலை உறவுகளின் சொந்தம் பெருகுகிறது. ஆயினும் அடிக்கடி வந்து போகும் ஆதார புத்தியின் தடுமாற்றத்தில் அவள் சில சமயங்களில் தடுமாறி போவாள். எதிர்காலம் என்ன சோதனைகளை வேதனைகளை தரப்போகின்றதோ என துடித்துப் போவாள். சரியான முறையில் முழுவதுமாக தன்னால் வளர்க்க முடியாது போன தன் மகனை எண்ணி வேதனைப்படுவாள். நேர்மையற்ற வாழ்க்கை துணைவன் நிலை கண்டு ஆக்ரோசப்படுவாள். அடிக்கடி வந்து தொல்லை கொடுக்கும் நோயின் தாக்கத்தில் அக்கினியாவாள். என்னையே நான் அறியேன், என்னுடைய வேதனையை நான் புரியேன். பழைய நிலையது நினைவில் வருவதானால் மனதிலே நிம்மதி மலர்வது எப்போது? இப்போது வரதேவை வரம் இழந்த தேவையானால். சோகங்கள் என்றும் தொடர்வதில்லை. அடிக்கடி இன்பங்களும் வந்து போகும். இது இயற்கை கற்பிக்கும் பாடம். வாழ்வின் அர்த்தமும் மகிழ்ச்சியும் ஆழமான அன்பிலேயே வரும். காற்று மனதுக்கு அவசியம் போல இன்பமான வாழ்வுக்கு நல்ல தொடர்பும் உறவும் தேவை.
அன்பு செய்து உரிமை பாராட்டி வரவேற்பு உணர்வு தர ஒருவர் இருக்கும் போது மகிழ்ச்சி பெருகும். அந்த இன்பமான வாழ்க்கையை நோக்கி நம்பிக்கையோடு நடக்கிறாள் வரதேவி. வாழ்நாட்களில் வந்து போகும் சோக நினைவுகள் வரதேவி மூளை புதையலில் அழியாத அறிவு பலகையாய் அச்சடிக்கப்படுகின்றன. அவ்வப்போது தலைகாட்டும் நினைவுகளை விரட்டியடிக்க வரதேவி விரும்பிய பணி மீண்டும் வீடு தேடி வந்தது. திறமையும் அறிவும் மறைக்கப்பட்டாலும் மறக்கப்பட்டாலும் மடை திறந்த வெள்ளம் போல ஒரு நாள் பெருக்கெடுத்தே தீரும். இதனாலேயே அறிவு செல்வம் அழிக்க முடியாத செல்வமாய் கருதப்படுகிறது. அறியாத மொழி, புரியாத மனிதர்கள், தெரிந்திராத வாழ்வு எதுவாய் இருந்தாலும் அறிவு செல்வம் கிடைக்க பெற்றவர்கள் அந்தஸ்து வாழ்வை அகிலம் எங்கு சென்றாலும் அடையப்பெறுவார்கள். வரதேவி இவ்வாறே எதிர்கால தலைமுறைகள் தமிழால் தலை நிமிர்ந்து நிற்க தேடி தன் மனை புகுந்தார். தம்முடைய வேண்டுகோளுக்கு தலை சாய்த்தாள். வீட்டில் இருந்தபடியே வீடு தேடி கல்வி அணைத்தெடுக்க விரும்பும் சிறார்களை அவள் அணைத்தெடுத்தாள். வீடு கல்வி கூடமானது. மீண்டும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் மனதில் பிரகாசித்தது. மீண்டும் ஆர்வ வெள்ளம் மனமெங்கும் பாயத் தொடங்கியது. தொழிலாய் கொள்ளாது பணியாய்க் கொண்டு பயின்ற பல கல்வி களஞ்சியங்களை பாலர் தொட்டு பருவ வயதினர் வரை தாரை வார்க்க தீர்மானித்தாள். மன நிறைவு பெற்றாள். ஆசிரியர் தொழில் நாளும் கற்று நாளும் கற்பிக்கும் தொழில் அல்லவா? அவள் கவனம் இதில் ஈடுபடுகின்ற போது வேற்று தாக்கங்கள் மனத்தை தொட்டு தொடராது. மாணவர்கள் கற்க ஆசிரியர்கள் கற்க வேண்டியது கற்பிக்க வேண்டியதும் கடமை அல்லவா? இனி ஒரு தடவை இவ்வரதேவி கற்பித்தலில் தடை காண மாட்டாள். தடை செய்பவர்கள் துணிவு தளர்ந்து நிற்கும் நேரம் இது என முற்றாக நம்பியதனால் முடிவாய் இந்த பணிக்கு முகம் கொடுக்க துணிந்தாள். வாரம் இரு தடவைகள் காணும் தமிழ் சிறுவர்கள் முகங்கள் அவள் மனதிற்கு மருந்தாகியது. நோயை விரட்டியடிக்கும் பயிற்சியாகியது. வானொலி வரதேவிக்கு சேர்த்து தந்த சொந்தங்கள் உலகத்தையே ஆள்காட்டி விரலால் சுற்றி விடுவேன் என்னும் நம்பிக்கையை தந்தது. தொலைபேசி இலக்கங்கள் தாங்கிய புத்தகம் அவள் தினமும் படிக்கும் பகவத்கீதையானது. பலரின் அறிவுரைகள் வரதேவிக்கு உற்சாக பானமானது. மௌனமாய் கேட்பாள், மனதிலே பதிப்பாள். பழைய வார்த்தைகளின் தீவிரம் அணைந்த நெருப்பாகியது. அமைதியான பொழுதுகளில் நடந்து வர வீதிக்கு இறங்குவாள். சமயம் பார்த்து கரண் அன்று தொலைபேசி புத்தகத்தை புரட்டினான். அதிலிருந்து ஒரு இலக்கத்தை தட்டினான். ஹலோ, வணக்கம், நான் கரண், வரதேவியினுடைய கணவன் பேசுகிறேன். முன்னமே வரதேவியால் கரண் பற்றி தெளிவாக தெரிந்திருந்த அந்த இலக்கத்தின் சொந்தக்காரி நிலா, சொல்லுங்கள், எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம். நான் உங்களிடம் ஒரு விஷயம் கேட்க வேணும். என்னென்றால், சஞ்சிகையை வெளியிட இருக்கிறேன். முதல்ல செய்து வந்தேன், பிறகு நிப்பாட்டி விட்டேன். ஆனால் உங்களுக்கு தெரியாமல் இல்லை தானே, இடையில வந்த பிரச்சனைகளால் நிப்பாட்டியிருந்தேன். மாதம் ஒரு புத்தகமாக வர வேணுமென்று நினைக்கிறேன். உங்களால் முடிந்த ஆக்கங்களை எனக்கு தர முடியுமா? வீட்டினில் நுழைய துடிக்கும் பாம்பை வரவேற்று வீட்டுக்குள் வைக்க முடியுமா? வரதேவியால் விவரிக்கப்பட்ட திரைப்படம் மூளைக்குள் ஓடுகின்ற போது திரைக்கதைக்குள் நாமும் நுழைய முடியுமா என்று சிந்தித்த நிலா, எனக்கு இப்போது நேரம் இல்லை, நேரம் கிடைச்சால் மட்டும் எழுத்துத்துறை பற்றி சிந்திக்கிறேன். நான் முடியுமானால் எழுதி அனுப்புறேன், ஆனால் நிச்சயம் இல்லை. நினைத்ததை மனத்தினுள் மறைத்து தொலைபேசியை துண்டிக்க முடிவெடுத்தவளிடம், பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு பாப்பா பாட்டாவது எழுதி கொடுக்குறீங்களா? மீண்டும் அவன் கெஞ்சல். யாராவது கேட்டால் இல்லை என்று தலையசைக்க முடியாத பண்பு கொண்ட நிலா, முயற்சிக்கிறேன் என்று கூறினாள். என்னை பற்றி வரதேவி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அவ அப்படித்தான் சொல்வா. என்னிடமும் பிழை இருந்ததுதான். அவளுடைய நிலையில் எல்லோரும் அப்படித்தான் இருப்பார்கள். அதனாலே நான் விட்டுவிட்டேன். அவ நினைப்பது போல நடக்கட்டும். இனி என்னால் அவக்கு எந்த தொந்தரவும் வராது. எந்த மனிதனும் அப்படியே இருப்பதில்லையே. காலம் அவன் போக்க மாற்றும். அப்படித்தான் வரதேவிக்கும் எனக்கும் இடையே அடைப்பட்ட வாசல் திறக்கும் என்று நான் நம்புகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் நான் கேட்ட பாடலை அனுப்புவீர்கள் என்று நம்புகிறேன். சரியா? இப்போது வைக்கிறேன். காற்றலையில் இருந்து பிரித்தெடுத்த நிலாவின் காதினுள் தொலைபேசி தந்த கரணின் பேச்சலையானது என்ன காரணத்துக்காக தன் காதுக்குள் ஒலித்தது என்ற உண்மை புரிந்து கொண்டாள். இவர் பேசியது எல்லாவற்றையும் வரதேவியிடம் நான் ஒப்புவிப்பேன் என்று அவர் நினைக்கிறாரோ? அவரவர் குடும்ப பிரச்சனைக்குள் உள்ளிழைந்து குழப்புவது யாருக்கு தேவை? பாப்பா பாட்டு கேட்டு தொலைபேசி எடுத்து தான் பட்டபாடும் வரதேவியை படுத்திய பாடு பற்றி கதைக்கத்தான் முயற்சித்தாரோ? இது நிலா மனதில் ஓடிய எண்ணப்பதிவு. ஆனால் நிலா எது பற்றியுமே வரதேவியிடம் ஒப்புவிக்கவில்லை. ஏனென்றால் நிலாவோ வரதேவி மன ஓட்டத்தில் கல் விழுந்து குழப்பினாலே அந்த கல்லை பாறாங்கல் இல்லாமல் பனிக்கல்லாய் மாற்றும் கலையை கொண்டிருக்கிறாள் அல்லவா? வரதேவியின் மனம் என்னும் அபாய ஊஞ்சல் அறுந்து விடாமல் ஆறுதல் நூல் கட்டிவிட்டிருக்கிறாள் அல்லவா? சுகமான நட்பு பல சுகங்களை வாழ்வுக்கு காட்டிவிடும். தீ நட்பு படுகுழியில் வீழ்த்திவிடும். இது அறிந்தும் சில மனிதர்கள் மாண்டு விடுகிறார்கள். வரதேவி மனத்தில் கடல் விழு பொதியாக கிடக்கும் நினைவுகள் மீளும் போது நிலாவுடன் நினைவுகளை திசை திருப்ப வார்த்தை சங்கிலியை போடுவாள். நிலாவிடமிருந்து அந்த சங்கிலி பற்றி தொடரும் வார்த்தைகள் மீண்டும் கடலில் விழும் பொதியாக நினைவுகளை அமிழ்த்திவிடும்.
அவளை பழைய நிலைக்கு திருப்பி அனுப்பாமல் தொலைபேசி என்னும் மருந்து ஊடகம் கொண்டு மருத்துவம் பார்க்கும் நிலா கரண் தன் இலக்கத்தை களவாய் எடுத்து கதையளந்த செய்தியை கூறுவாளா? நிலா மறைத்தாள். ஆனால் நிலா போல் யாவரும் இருப்பார்கள் என்று என்ன நிச்சயம்? எப்படியோ தன் பேச்சு துணைகளுடன் கரண் தொடர்பு கொண்ட விடயத்தை வரதேவி அறிந்து கொண்டாள். அதன் பின் என்ன நடக்கின்றது என்று அடுத்த அங்கத்தில் பார்ப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்கள். நான் போடுகின்ற இந்த கதைகளின் தொடர்ச்சிகள் மீண்டும் மீண்டும் நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.